நான் எப்போ இட்லி தோசைக்கு மாவு அரைச்சாலுமே தனித்தனியாக தான் வந்து இங்கே எங்கள் மாமியார் வந்து ஊற வைப்பாங்க. அதே மாதிரி தான் உளுந்து தனியாக அரிசி தனியாக வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ஃபஸ்ட்டே வந்து கழுவிட்டு தான் வந்து ஊற வைப்போம். அதுக்கப்புறமா உளுந்து ஊற வச்ச அதே தண்ணியில் தான் வந்து மாவு எப்பவுமே அரைப்பேன். தோசைக்கு இட்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியெல்லாம் மாவு அரைக்க மாட்டோம். இது ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான் நல்லா மாவு மையாக அரைப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஈடு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கூட கொஞ்சமாக அரிசி சேர்த்து மாவு அரைச்சிப்பேன். ரெண்டாவது ஈடு வந்து அரிசி கூட கொஞ்சமாக சோறு சேர்த்து வந்து மாவு அரைச்சிப்பேன். இங்கே கேரளாவில் பெரும்பாலும் மிக்சியில் தான் வந்து மாவு அரைப்பாங்க. மாவு அரைச்சி முடித்த உடனே நல்லா வந்து கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். அதான் வந்து சூப்பராக வந்து மாவு நல்லா பொங்கி சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாமே வந்து சூப்பராக வரும். 2-3 நாளாகவே மாமியார் 6 மணிக்கு மேலே மிக்சி ஓடக்கூடாது, மோட்ரு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேரளாவில் இந்த சட்டம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனாலும் வந்து 2-3 நாளாக தான் எங்கள் மாமியார் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து 6 மணிக்கு முன்னாடி மாவும் அரைச்சி வச்சாச்சு, தண்ணியும் பிடிச்சி வச்சாச்சு. இந்த அடுப்புக்கு பின்னாடி தான் வந்து மாவு அரைச்சி எப்பவுமே வந்து வைப்பேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.